ரோடு ஷோ நடத்திய ரவுடி கும்பலுக்கு லாடங்கட்டி பாடம் புகட்டிய போலீஸ் கத்தி பட்டா கத்திகளை கொண்டு வீசுறாங்க. வீசும்போது பக்கத்துல பஸ்ல வர எட்டி பார்க்கறவன எல்லாம் வந்து கீச்சிருவண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. வேற வழியே இல்லாம போலீஸ் வந்து இறங்கி இந்த கூட்டத்துல யாரெல்லாம் லீட் பண்ணானோ அவன்லாம் வந்து கீழே இறக்கி அடிச்சு தெருவுல வந்து இடுப்புல கயிறு கட்டி தெருவுல ஊர்வலமா இழுத்துட்டு வந்திருக்காங்க. இதை வந்து வீடியோவா எடுத்து பாருங்க, சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னா அது இதுதான். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து கொஞ்ச நாளா அரசியல் பக்கம் போயிட்டோம். அப்போ வந்து என்னடா சார் வந்து அடிக்கடி போலீஸ் செய்திகள் தான் சொல்லுவாரு, இப்ப அரசியல் பக்கம் போயிட்டாரு அப்படின்னு கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க. அரசியலுக்கு போகத்தானே வேணும். ஏன்னா தமிழ்நாட்டில் அரசியல் வந்து இப்போ வந்து அரசியல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. அப்படி ஊர் உலகமெல்லாம் வந்து அரசியல் பேசும்போது நம்ம மட்டும் அதுல இருந்து எப்படி ஒதுங்கி வாழ முடியும்? நம்ம போலீஸ் துறையில வந்து பணியாற்றிய காலத்துல கூட அரசியல்வாதிகள் தொந்தரவு, டிரான்ஸ்பர் இருபத்தி ஆறு வருஷத்துல இருபத்தி ஏழு டிரான்ஸ்பர் யாரால நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லா அரசியல் தான். எந்த அரசியல்வாதியோ தப்பு பண்ணதை கேட்டா அரசியல்வாதிகளுடைய தவறுகளை தட்டி கேட்டதுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து டிரான்ஸ்பர் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளவு தூரம் அரசியல் நம்ம கூட உரசி பயணித்திருக்கிறது. எனவே அரசியலும் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ நம்ம போலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒரு தகவலை கொடுப்போம். ருசிகரமான தகவல், உங்களுக்கெல்லாம் பிடிச்ச தகவல் தான். ரோடு ஷோ நடத்திய ரவுடி கும்பலுக்கு லாடங்கட்டி பாடம் புகட்டிய போலீஸ் அப்படின்னு ஒரு தலைப்பு. அதாவது மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரபல ரவுடி மகேஷ் சோனாவானே அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்காரு. மகேஷ் சோனாவானே அவருடைய அந்த ரவுடியோட பேரு. அவர் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு பிரபல ஏ பிளஸ் ரவுடின்னு வைங்களேன். ஏ பிளஸ் பல்வேறு கொலை குற்றங்களையும் ரவுடி சேர்த்தையும் வந்து பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல அவருக்கு ஜெயிலுக்கு போயிடுறாரு. அவருக்கு வந்து வழக்குல தண்டனையில அல்லது இப்போ இரு இருபதுல இருந்து வந்து உள்ள இருக்காரு. குடும்பத்துல ஒரு சின்ன நிகழ்வு இருக்கு, அதுக்காக வந்து எனக்கு ஒரு பரோல் கொடுங்க அப்படின்னு சொல்லி எப்படியோ தட்டு தடுமாறி ஒரு காரணத்தை சொல்லி வந்து பரோல் வாங்குறாரு. பரோல் வாங்குறது செய்தியே வந்து மகாராஷ்டிராவில் அந்த டவுன் ஃபுல்லா வந்து மகேஷ் சோனாவானே நாளைக்கு வந்து பெயில்ல வராரு. ஆ பெரிய தலைவர் பெயில்ல வர்றது அவரை பார்க்கறதே பெரிய புண்ணியம், அவரை சந்திச்சே ஆகணும் அப்படின்னா அவங்க கூட்டத்துக்காரவங்களாம் என்ன செய்யறாங்க, அவர் வந்து எந்த கூட்டத்தை வந்து வழி நடத்திட்டு அவர் எல்லாம் பிரியா விடை பெற்று உள்ள போனாரோ அந்த கூட்டம் வந்து நம்ம மகேஷ் சோனேவானே வந்து அவர் ஜெயில விட்டு வெளியில வராரு, அவரை வந்து சாதாரணமா வரவேற்றா அவர் நமக்கு கெத்து இல்ல இல்லாம போயிடும். எனவே வந்து அவர் வந்து ஜெயில் வாசல்லே போய் ஒரு வாகனத்து மேல ஏற்றி அவர் வந்து ஊர் உலகம் இப்ப சிறையிலிருந்து பரோலில் வெளிவருகின்ற மகேஷ் சோனாவானே அவர்களே வருக வருக அப்படின்னு வந்து போஸ்ட் எல்லாம் ஒட்டிடுறாங்க. போஸ்ட் எல்லாம் ஒட்டி அவர் வர்றதே வந்து பிணையில வர்றாரு. சில பேருடைய வாழ்க்கையில வந்து அர்த்தம் இல்லாம முட்டாள்தனமா போய் மறுபடியும் மறுபடியும் வந்து பட்ட காலிலே படுப்புங்கிற மாதிரி போய் மீண்டும் மீண்டும் வந்து வலையில போய் நுழைஞ்சுக்குவான். அவனை ஜெயிலை விட்டு ரிலீஸ் பண்ணி விட்டா கூட ஜெயிலை விட்டு போகிறதுக்கு அவனுக்கு விதி அமையவே அமையாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இவர் வந்துட்டு இருக்கிறது ஒரு கொலை குற்றத்துல உள்ள போயிருக்காரு. இவருக்கு கிடைச்சிருக்கிறது பரோல். அப்படின்னா ஒரு மூன்றுல இருந்து நாலு நாட்கள் ஒரு காரியத்தை, ஒரு நல்ல காரியத்தை, அல்லது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ அல்லது தம்பி கல்யாணமோ தங்கச்சி கல்யாணமோ, அப்பா அம்மா இறந்து போயிட்டா தவிர்க்க முடியாத காரணத்துக்காக அல்லது மருத்துவ காரணங்களுக்காக, அப்பாவுடைய கடைசி ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்காக, இப்படியான நியாயமான காரணங்களுக்காக ஒரு பெயில் கொடுத்தா, ஒரு பிணை கொடுத்தா அதுக்கு பேர் பரோல் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிஷன்ஸோட தான் கொடுப்பாங்க. அந்த கண்டிஷன்ஸ்லயோ கண்டிஷன்ஸ் எல்லாம் கையெழுத்து போட்டு வெளியில வந்து மகேஷ் சோனவானா அவர்கள் அவர்களே வருக வருகன்னு போஸ்டரை ஒட்டி வாகனத்தின் மேல வந்து அவரை நிக்க வச்சு ரவுடிகள் எல்லாம் வந்து சுத்தில நின்றுட்டு என்னங்க மகேஷ் சோனவான வாழ்க, மகேஷ் சோனவான வாழ்க அப்படின்னு கத்தம் போட்டுட்டு ரோட்ல வந்து பஜார்ல ஊர்வலமா வர்றாங்க. ஊர்வலம் வந்ததெல்லாம் வந்து இருக்கட்டும், எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அத்தனை பேருமே ஆயுதம். நேற்று வந்து ஆயுத பூஜைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சர் இருநூறு துப்பாக்கியை வந்து வரிசையா வச்சு ஆயுத பூஜை கொண்டாடி எல்லாருக்கும் வந்து வந்து புனித நீர் தெளிக்கிறாரு. ஊர்வலமா வந்து புனித, ஏற்கனவே அவர் ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க, இவர் பயங்கர ஆயுதங்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டுல இருந்து வாங்கி கொண்டாந்து உள்ள வந்து வீட்டில் பண்ணை வீடுகளில் பதுக்கி வச்சிருக்கிறாரு, ஏகப்பட்ட ஆயுதங்களை வச்சிருக்காரு, இவர் வந்து பலரை வந்து மிரட்டுகிறார், பயப்படுத்துகிறார், நான் உள்பட குடும்பத்தில் அத்தனை பேரும் பயந்துதான் இருக்கணும்னு ஒரு கம்ப்ளைண்ட் பெண்டிங்ல இருக்கிற பொழுது ரகசிய ஆயுதங்களை வந்து, அதாவது பர்மிஷன் இல்லாத ஆயுதங்களை வைப்பு வைத்திருப்பதும் மிரட்டுவதும் பயன்படுத்துவதும் தவறு அப்படின்னு முன்னாள் அமைச்சருக்கே தெரியாம அவர் மீது ஆர்ம்ஸ் ஆக்ட்ல நேற்று ஒரு வழக்கு பதிவு பண்ணி எந்தெந்த ஆர்ம்ஸ் எல்லாம் வந்து அவர் வந்து பர்மிஷன் இல்லாமல் வச்சிருந்தாங்களோ அத்தனையும் வந்து சீஸ் பண்றதுக்கு போலீஸ் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இது மத்திய பிரதேசத்தில் நடக்குது. இதே மாதிரி தான் வந்து இந்த மகாராஷ்டிராவில் இப்போ இந்த மகேஷ் சோனவான ஊர்வலம் வந்து கத்தி பட்டா கத்திகளை கொண்டு வீசுறாங்க. வீசும்போது பக்கத்துல பஸ்ல வர எட்டி பார்க்குறவனை எல்லாம் வந்து கீச்சிருவண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. இதை வந்து வீடியோவா எடுத்து பாருங்க, சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னா அது இதுதான். வந்து இதை வந்து இவனு கத்தி வீசிட்டு இவனு வந்து மகேஷ் சோனவானோட வீட்டுக்கு போய் பண்ண வேண்டிய காரியத்தை பண்றதுக்கு தான் போறானுங்க. போகும்போது செய்த தேவையற்ற காரியங்கள் அத்தனையுமே வந்து வீடியோக்களில் வந்து வீடியோக்கள் எடுக்கப்படுகிறது. அந்த வீடியோ உடனே வந்து ஹண்ட்ரட் கால்ஸு போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பப்படுகிறது. போலீஸ் இந்த செய்தி கேட்டு என்னடா இது, கத்தியை வந்து புடைசூழ வீசிக்கொண்டே வந்து ஒரு கூட்டம் சிலரை காயப்படுத்துவதாக மிரட்டுறதோ, அந்த பழைய எதிரிகளை வந்து உங்களை தீர்க்காம விட மாட்டோம் போன்றவையெல்லாம் வந்து ஓப்பனா சவால் விட்டு கொண்டே போகிறார்கள் அப்படின்னு வேற வழியே இல்லாம போலீஸ் வந்து இறங்கி இந்த கூட்டத்துல யாரெல்லாம் லீட் பண்ணானோ அவனெல்லாம் வந்து கீழே இறக்கி அடிச்சு தெருவுல வந்து இடுப்புல கயிறு கட்டி தெருவுல ஊர்வலமா இழுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் சீஸ் பண்ணி ஊர்வலமா இழுத்துட்டு வந்து ஸ்டேஷன்ல வந்து லாடம் கட்டியிருக்காங்க. என்ன சார், ஒரு தலைவரை போய் அவங்க வந்து ரிசீவ் பண்ணது ஒரு குற்றமா சார்? ரிசீவ் பண்ணது குற்றம் இல்லை. நீங்க எப்படி ரிசீவ் பண்ணீங்க, என்னென்ன வாசகங்களை போட்டுட்டு பொது இடத்துல போனீங்க, எத்தனை பேர்த்த மிரட்டுனீங்க, இவ்வளவு பெரிய மிரட்டல் வந்து இப்ப வந்து இந்த மாதிரியான மிரட்டல்கள் வந்து பொது இடத்துல வரும்போது இது வந்து யார் ஹீரோ, யார் தலைமையில இந்த ஊர் இயங்குறது அப்படின்னா, அப்ப அரசு அங்கீகாரம் பெற்ற காவல்துறையின் அடிப்படையில இந்த ஊர் இயங்குறதா, ரவுடிகளுக்கு மிரட்டலுக்கு பயந்து இந்த ஊர் இயங்குறதா அப்படிங்கிற போது காவல்துறை கைதான் மேலோங்க வேண்டும். அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க, எல்லாரையும் கொண்டு போய் நல்லபடியா வந்து லாடம் கட்டி பாத்ரூம்ல வந்து விழ வைத்து எல்லாரும் வந்து விழுந்தவர்கள் எல்லாம் எழுப்பி விட்டு வந்து பண்ணிருக்காங்க. ஏங்க பகிரங்கமா வந்து ரோட்ல வந்து அவனுக்கு தான் ரோட் ஷோ நடத்த முடியுமா? நாங்க ரோட் ஷோ அவங்க தப்பி ஓடி விடுவார்கள் என்று நாங்கள் கயிற்றுல கட்டி இழுத்து வந்தோங்கிறாங்க. காவல்துறை என்ன சொல்றாங்க, அவர்கள் முரட்டுத்தனமா ஆயுதங்களை கையில வச்சிருந்ததுனால அவங்க வந்து முரட்டுத்தனமா தப்பி ஓடுவாங்க, முரட்டுத்தனமாகவும் முறை தவறிய வழியில் நடப்பார்கள், முரட்டுத்தனமா பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்கள கட்டி பாதுகாப்பா கொண்டுட்டு வரலன்னா காவல்துறையோட கட்டுப்பாட்டிலே அவங்க இருக்க மாட்டாங்க. எனவே வந்து பொதுமக்களுக்கு இருக்கிற பீதியை போக்க வேண்டிய கடமையும் காவல்துறைக்கு இருக்கு. இந்த ரவுடிகள்லாம் வெளியில தான் இருக்காங்கன்னா ஊர் மக்கள்லாம் பயந்துருவாங்க. அதனால நாங்க என்ன செஞ்சோம், ஊர் மக்களுக்கு இவங்களை நாங்க கைது செஞ்சிட்டோங்கிற செய்தியை இதே பப்ளிக்ல தெரிவிக்கிறதுக்காக நாங்க அவங்கள ஊர்வலமா கொண்டு வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்த அவர்களை காப்பாற்றி கட்டு போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து போலீஸ் ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. அந்த காவல்துறையை வந்து வரவேற்பதா ஏற்பதா அப்படிங்கிறத உங்க கையிலே விட்டுறேன். சில பேர் வந்து இவர் போலீஸுங்கிறதுனால எப்ப பார்த்தாலும் போலீஸ்க்கே சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு வந்து சொல்லக்கூடும், நினைக்கக்கூடும். அப்படியெல்லாம் வந்து உங்களை நினைக்கிறதுக்கு நான் விடலை. இந்த தடவை வந்து நீங்களே முடிவெடுங்க. இப்படி பொது இடத்துல வந்து கத்தியை காட்டி சாதாரணமா பயணம் பண்ணிருக்கிற மக்களை பீதி அடையவர்களை வீசினவங்க சரியா? அதே ரோட்ல வந்து இவங்களை கைது பண்ணிட்டோம்னு தெரியறதுக்காக கயிறுல கட்டிட்டு வந்த போலீஸ் செஞ்சது சரியா அப்படிங்கிற விடையை வந்து உங்கள்கிட்டயே விட்டுறோம். என்னுடைய சார்பாக, ஆர்ஆர்டிவி சார்பாக காவல்துறைக்கு பாராட்டுகள். நன்றி, வணக்கம்.